அன்பானவர்களே, கிறிஸ்மஸ் காலங்களில் எனக்கு மறக்க முடியாத பல சம்பவங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்குது. அதுவும் நான் சின்ன பையனிலிருந்து நான் கேட்ட பிரசங்கங்களில் உள்ள சில சம்பவங்கள் என்னுடைய உள்ளத்தை தொட்ட சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதைத்தான் இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நம்ம தியானிக்கிறோம். அப்போ ஒருத்தர் எங்கள் ஊரில் ஒரு கிறிஸ்மஸ் சமயத்தில் பிரசங்கம் பண்ணும் பொழுது ஜார்ஜ் முல்லர் அப்படின்னு ஒருத்தரை பற்றி சொ எனக்கு அப்போ தெரியாது. அப்போது நான் வந்து ஓடமர்ச்சானில் இருந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். திருநெல்வேலியில் படித்தேன். திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, ஓடமர்ச்சான் தான் தெரியும். மதுரை கூட நான் போனதில்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு தான் பல மாநிலங்களுக்கு இந்தியா முழுசும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மதுரை கூட தெரியாது. அப்போ அவர் சொன்னார், இங்கிலாந்து தேசத்தில் ஜார்ஜ் முல்லர் அப்படின்னு ஒருத்தர் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி அந்த சம்பவத்தை சொன்னாங்க. அதுக்கு பிறகு நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வந்தபொழுது நான் புஸ்தகத்தில் படித்தேன் அதுக்கப்புறம். ஆனால் அந்த சின்ன வயதில் எனக்கு புரிஞ்ச அந்த காரியத்தை மட்டும் சொல்கிறேன். அப்போது அவர் நிறைய பிள்ளைகள் அவருடைய ஆசிரமத்தில் இருந்தாங்க. இந்த ஜார்ஜ் முல்லருடைய பழக்கம் என்னென்னா, எப்போதும் முழங்காலில் நின்னே bible படிப்பார். அதுவும் அவருடைய பிற்காலத்தில் நான் படிச்சுக்கிட்டேன், ஐநூறு தடவை முழங்காலே நின்று bible படித்தாராம். அந்த ஜார்ஜ் முல்லருடைய அந்த ஆசிரமத்தில் ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் போயிட்டு, அவருக்கும் இல்லை பிள்ளைகளுக்கும் இல்லை. கிட்டத்தட்ட நிறைய பிள்ளைகள், நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் அங்கே படிக்கிறாங்க. எல்லாமே அனாதை அனாதை குழந்தைகள். அப்போது சாப்பாடு நேரம் வருது, என்ன செய்யனே தெரில. அது ஒரு இரவு சாப்பாடு, ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, ஏழு மணிலாம் சாப்பாடு நேரம் அவங்களுக்கு. சாப்பாடு இல்லை. நான் இவராக்கு ஒன்றும் ஓடலை, இவர் முழங்காலே நிற்கிறார். ஏழு மணிக்கு என்ன சொல்கிறாரு, எல்லா பிள்ளைகளையும் வரிசையில் சாப்பாடு டேபிளில் உட்கார சொல்லுங்கிறார். எல்லாருக்கும் டேபிள் உட்காந்தாச்சு, எல்லாத்துக்கும் பிளேட்டு வச்சாச்சு, டம்ளரில் தண்ணி வச்சாச்சு, சாப்பாடு வேணும், பிள்ளைகள் பசியோடு இருக்காங்க. இவர் உள்ள முழங்கால் நின்று அழுறார் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு தாங்க ஆண்டவரேன்னு கேட்கும் பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே டைம் ஆயிட்டு, எட்டு மணிக்கிட்ட ஆயிட்டு. எட்டு மணிக்கு மேலே ஒருத்தர் கதவை தட்டுறார், ஆசிரமத்தினுடைய கதவை தட்டுறார். அந்த ஆசிரமத்தில் இருந்த ஊழியர்கள் போய் அந்த கதவை திறந்து பார்க்குறாங்க. ஒரு பெரிய வண்டி, வண்டி நிறைய சாப்பாடு. அந்த பகுதியில் தள்ளி, ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில் ஒரு கல்யாணம் விருந்து. அந்த விருந்தில் மிச்சமான உணவை எங்கே அனுப்பலான்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்துக்கு அனுப்புவோன்னு சொன்னாங்களாம். யாருக்கும் அந்த ஆசிரமம் யார் நடத்துகிறா தெரியாது. அந்த ஆசிரமத்துக்கு உணவு அறுசுவை உணவு, நல்ல பிள்ளைகளுக்கு வயிறார சாப்பிடக்கூடிய டேஸ்டான ஒரு கல்யாண சாப்பாடு, அதை ஆண்டவர் கொடுத்தாரு பாருங்க. மிக மகிழ்ச்சியான ஒரு காரியம். அந்த ஜார்ஜ் முல்லர் தான் ஒரு விசுவாச வீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் நம்முடைய பகுதிகளில் நிறைய தேவை உள்ள பள்ளிக்கூடங்கள், அனாதை பிள்ளைகள், மாற்றுத்திறனாளிகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள்லாம் பாளையங்கோட்டையில் நிறைய இருக்குது. நம்முடைய இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் அந்த பிள்ளைகளோடு நம்முடைய உணவை ஷேர் பண்ணலாம். நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். பிளைண்ட் ஸ்கூல் இருக்குது, டெஃபண்டம் ஸ்கூல் இருக்குது, மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரன் அந்த சில்ட்ரன் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம செய்யலாம், உதவி செய்யலாம். முதியோர்கள் இல்லம் இருக்குது, ஓல்டு ஏஜ் ஹோம் இருக்குது. இந்த மாதிரியான ஹோம்களுக்கெல்லாம் போய் இன்னும் நிறைய ஹோம் நம்முடைய மாவட்டங்களில் இருக்குது. அதுக்கெல்லாம் போய் நம்ம, அது குறிப்பாக அந்த மாதிரியான கிறிஸ்மஸ் காலங்களில் தான் அவங்களுக்கு இந்த சொந்தக்காரங்களெல்லாம் தேடணும். யாருமே கிடையாது அவர்களுக்கு. அங்கே இருப்பாங்க, மற்றவங்களாம் போயிருப்பாங்க. அந்த ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு சிலர் அப்பா அம்மா இருக்கவங்களும் அங்கே இருக்கிறாங்க, அவங்க போயிருப்பாங்க. யாருமே இல்லாதவங்க தான் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க ஹாஸ்டலில். இந்த பண்டிகை காலங்களில் அவங்கள நினைவு கூர்ந்து நம்ம அவங்களுக்கு செய்வோமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you.